Anna Sanna di tutti pari per chi cada con i piedi e tu basta sana di tutti non di நமது முப்பதாவது வார்டில் உள்ள தாய்மார்களுக்கும் மாணவர் செல்வர்களுக்கும் இந்த சீருடை மற்றும் புடவை மற்றும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் அவர் ஒரு பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டு காலமாக பிறந்தநாள் விழா தளபதி விஜய் அவர்களுடன் நடத்தி கொண்டிருக்கின்றார் அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் ரசிகர்கள் சார்பாக இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம் திரு கஜீர் கலை அவர்கள் இருவருக்கும் சேர்த்து இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம் தளபதி விஜய் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நரம்புகளாக இருக்கக்கூடிய ரசிகர் ரசிகர்கள் அவர்களின் உயிர் மூச்சாக இருப்பவர்கள் தமிழக மக்கள் அவருக்கு நாளைய சிம்பாசனத்தில் அமர வைக்கின்ற தமிழக மக்கள் அனைவர்களுக்கும் இந்த நன்னாளிலே பிறந்தநாள் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்த இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த பிறந்தநாள் விழா காணும் போதிலே அவர் தமிழக முதல்வராக அமர்வார் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம் ஏன்னா இந்த படத்து இந்த வருஷத்தோட பழம் லாஸ்ட்டு தள்ளபதி இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது பட்றாரு அதுக்கு என்னோடய வாழ்க்கை இந்த வருஷம் எங்களுக்கு ஏன் ஸ்பெஷல்னாக்கா அடுத்த வருஷம் அவர் தமிழ்நாடு சிஎம் ஆகிறாரு அப்போ இன்னும் கிராம இன்னும் இதோட கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணும் அது என்னோடய எல்லாரோட ஆசிரியம் வந்து இருக்கணும் இவங்கெல்லாம் கேட்டுக்கொண்டு தளபதி அவருக்கு எஜுகேஷன் நல்லா இது கொடுத்துருக்காரு இந்த மாதிரி எங்கேயோ